கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். நம்மக்கிட்ட எந்த ஒழுங்கு மரம் இல்லைப்பா. நம்மக்கிட்ட இருக்கிற சரக்கை நம்ம சிஷ்ய பிள்ளைங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருவேன், அதுதான் நம்மளோட ஸ்பெஷலு என்றவாறே வந்து அமர்ந்தான் mayilai mannaar. அது சரி, இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிற mannaar என்று கேட்டார் சாம்பு சாஸ்திரிகள். இது என்ன ஆயிர, இந்த கோவாலு பையன் நேற்று நம்ம ஊட்டாண்டு வந்து அழுதுக்குன்னே நிற்கிறான். என்னடா சமாச்சாரம்னு கேட்டால், அண்ணே எனக்கு என்னைய விட்டா யாருமே இல்லைண்ணே, எனக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுன்னு கெஞ்சிறான். எங்கிட்ட வந்தவனுக்கு இது வரைக்கும் எதனாச்சும் மறுப்பு சொல்லிருக்கேன்னா சரி வாடான்னு சேர்த்துக்கினேன் என சிரித்தவாறே சொன்னான் mayilai mannaar. அதான் எனக்கு நன்னாவே தெரியுமே mannaar, நான் எப்போ வந்து எதை கேட்டாலும் உனக்கு தெரிஞ்சு தயங்காமல் எனக்கு சொல்லிகிட்டே இருக்கியே, இன்றைக்கி நேற்று பழக்கமாக நம்மளுது உன்னோட குணம் தான் எனக்கு தெரியுமே என்றேன் நான். அன்புடன் என்னை பார்த்து சிரித்தபடியே, இப்போ வரப்போகிற பாட்டும் இதைத்தான் சொல்லுது, எங்கே நீ பாட்டை படி என்றான் mayilai mannaar. ஓ, அதுக்குத்தான் இப்படி ஒரு பீடிகையா என்று மனதுக்குள் சிலாகித்தபடியே பாட்டை படித்தேன். கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவா வகைமை பொருளீ குவையோ, குரவா குமரா கொலிசா இதகும் சரவா சிவயோக தயா பரணே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ, குரவா குமரா கொலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ. இது வரைக்கும் வந்த பாட்டுங்களை புரிஞ்சிட்ட ஒருத்தன் நியாயமாக என்ன பண்ணுவான்? இந்த முருகன்றது ஆறு, அவன் எப்படியாப்பட்டவன், அவனை பக்தி பண்ணுறது எப்படின்னு தேடுவான். இது வரைக்கும் சொன்னாப்புல ஒரு குருவை தேடி அவர் கையிலேருந்து ஒரு ஞானத்தை அடையிறதுக்கு அவரோட ஊட்டாண்ட போய் நிற்பான். ஆனால் இந்த ஒரு வரியில் ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை அருணகிரியார் சொல்லி காமிக்கிறார். நாம் தேடி போய் அடையிற எல்லா குருமாரும் நமக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களாம். தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் தன்னோட சிஷ்யனுக்கு சொல்லித்தர்ற குருமாருங்க ரொம்பவே கம்மி. எங்கே எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு இவன் நமக்கு மேலேயும் போயிடுவானோன்னு ஒரு கிளி பிடிச்சி உள்ளதை மறைச்சி சொல்கிற குருமாருங்க தான் ரொம்ப பெரும்பாலமாக இருக்காங்களாம். கரவுன்னா உள்ளதை மறைக்கிறதுன்னு பொருள். நீ கூட கேட்டிருப்பிய, காக்கா கரவுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு பண்டம் திங்கிறதுக்கு கிடச்சிருச்சுன்னா ஒரு காக்கா என்ன பண்ணும்? கா கான்னு கத்தி தன்னோட கூட்டத்தையே கூட்டிடும். காக்கா நரி கதையில் என்ன ஆச்சு? தன்னோட கூட்டம் இல்லைன்னு தெரிஞ்சு கூட ஒரு நரி கா கான்னு கத்துறது வடையை கீழே போட்டுருச்சு. ரொம்ப பேர் சொல்லுவாங்க காக்கா ஏமாந்து போச்சுன்னு. ஆனால் அது அப்படி இல்லை. தங்கிட்ட இருக்கிறத மறைக்க நினைச்சாலும் கூட அதால் முடியாது, அதோட குரலை காட்டி கொடுத்துரும். அதுதான் காக்காவோட குணம். இந்த காலத்தில் இது மாதிரி இருக்கிற குருமாருங்க ரொம்பவே கம்மியாக போட்டாங்க. அது மாதிரி இருக்கிற ஆளுங்களை பற்றி தான் இந்த வரியில் சொல்கிறாரு அருணகிரியார். கரவாகிய கல்வியுளார்னா தனக்கு தெரிஞ்சதை புரிஞ்சதை அறிஞ்சதை மற்றவங்க முழுசாக தெரிஞ்சுக்கக்கூடாதுன்னு பயப்படுறவங்க.
அதுக்கு என்ன வேணும்னாலும் காரணம் அவங்களுக்குள்ளே இருக்கலாம். இவன் இதுக்கு தகுதியானவனா, இவன் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவானோ, இவன் வேற ஏதோ நம்பிக்கையில் இருக்கிறவனாச்சே, இவனுக்கு இதை சொல்லாமான்னு என்னென்னமோ காரணம்லாம் இருக்கலாம். ஆனால் காண்டிக்கு இவங்க எல்லாருமே கரவாகிய கல்வியாளர் தான்னு நமக்கு காமிச்சு கொடுக்குறாரு அருணகிரியார். இவங்க வீட்டு வாசலில் அதான் கடை, கடைன்னா வீட்டு வாசல்னு அர்த்தம். இவங்க வீட்டு வாசலில் போய் நிற்காம எனக்கு சொல்லிக் கொடுப்பான்னு கெஞ்சாமல் இரவான்னா கெஞ்சுறது, எனக்கு ஒரு உண்மையை உன்னோட பிச்சையை எனக்கு போடுவியா ஈகுவையோ அப்படின்னு இந்த வரியில புட்டு புட்டு வைக்கிறாரு இந்த மகா பெரியவர். அதாவது இவங்க வீட்டு வாசலில் இந்த கரவாகிய கல்வியுள்ளார் வீட்டு வாசல்லாம் போய் நான் நிற்காம எனக்கு சொல்லிக் கொடுப்பான்னு அவங்கள்ட்ட போய் கெஞ்சாமல் எனக்கு ஒரு உண்மையை ஒரு உன்னோட பிச்சையை எனக்கு போடுவியோன்னு, அதான் கரவாகிய கல்வியுள்ளார் கடை இரவா ஈகுவையோ அப்படின்னு இந்த வரியில புட்டு புட்டு வைக்கிறாரு இந்த மகா பெரியவர். நீயும் எத்தனையோ ஆளுங்கிட்ட போயிருப்ப, இவர் தான் என்னோட குருன்னு அவர் சொல்கிற வார்த்தையில நம்பியிருப்ப. ஆனால் கண்டிக்கு இத்தையெல்லாம் விட்டு நீ எப்பவுமே நம்புகிற Murugan ஐ வேண்டினியானா அவரே உனக்கு எல்லாத்தையும் புரிய வைப்பாருன்றத இதில் சொல்கிறார். அதுக்காக நீ பார்க்குற எல்லா குருமான்கிட்டையும் தப்பு சொல்கிறேன்னு நினச்சிக்காத. உன் மேலே அன்பு வச்சு உனக்கு எல்லாத்தையும் சொல்கிற எல்லாருமே Murugan தான். அப்படியாப்பட்டவனும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த Murugan தான் இவங்க ரூபத்தில் வந்து உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டித்தரான், அத்தை புரிஞ்சுக்கோ சரியா என்று நிறுத்தி என்னை பார்த்தான் mayilai Mannaar. அப்போது அடுத்த ரெண்டு வரி அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் மன்னார் என்றேன் வெள்ளந்தியார். குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே தானே அடுத்த ரெண்டு வரி ஒன்னொன்றுத்தையும் பொறுக்கி பொறுக்கி போட்டிருக்காரு அந்த ஞானி. குரவான்னா மகா பெரிய குருவேன்னு அர்த்தம். இது வரைக்கும் ஒரு குருவோட தகுதியை பற்றி சொன்னவர் முதலாக போட்டது இந்த வார்த்தை. பிரம்மனை பார்த்து ஓம்ன்றதுக்கு அர்த்தம் சொல்லி கேட்டு அவருக்கு தெரிலன்னதும் அவர் தலையில் நல்லா கொட்டி ஜெயிலில் தள்ளதும் நைனா கபாலி வந்து கேட்கொள்ள எனக்கு அதோட அர்த்தம் தெரியும், உனக்கு வேணும்னா ஒழுங்கு மரியாதையாக வந்து கேட்டால் சொல்லுவேன்னு சொன்னதோட அதோடு நிற்காம தன்னோட வீட்டு வாசலில் சாமி மலையில் வந்து கேட்ட சிவனுக்கு அதோட அர்த்தத்தை சொன்னவர் நம்ம கந்தன். தனக்கு தெரிஞ்சதை மறைக்காமல் சொன்னவர் இவர். அதைத்தான் குறவான்னு முத வார்த்தையாக போடுறாரு, மறைக்காமல் சொன்னவர். இப்போ நான் ஒன்று சொல்லியே ஆகணும் என மறைத்தார் சாம்பு சாஸ்திரிகள். நாயர் கடை வசால் வழியை கடித்தபடியே சொல்லுங்க சாமி என டீயை உறிஞ்சினான் mayilai Mannaar. அந்த குரு சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை விளக்கினதால சிவகுரு ஆனார். அது மட்டும் இல்லாமல் அகஸ்தியருக்கும் நந்தி தேவருக்கும் தசரத ராமனுக்கும் வாமதேவ முனிவருக்கும் நாரதருக்கும் பராசர முனிவரோட புத்திரர்கள் 6 பேருக்குமே கூட குருவா வந்து உபதேசம் பண்ணதால பரமகுருன்னு ஒரு பேர் இவருக்கு உண்டு என்றார் சாஸ்திரிகள். அட, குரபான்றதுக்கு இத்தனை அர்த்தம் இருக்க, ரொம்ப நல்லா சொன்னீங்க சாமி என தொடர்ந்தான் mayilai Mannaar. அடுத்த வார்த்தை குமரா. இத்த அந்த மொத்த வார்த்தையோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா குமர குரவான்னு புரியும். அதாவது சின்ன பையனாக இருக்கிறப்பவே இத்தையெல்லாம் பண்ணி பரமகுருவாக ஆனவன் அர்த்தம். அதைத்தான் இப்போ ஐயர் சொன்னார். சின்ன பையனாக இருக்கிறவே இதையெல்லாம் பண்ணி குமர குரவா.
குமரன்னா சின்ன பையன். இதில் என்ன சொல்கிறாருன்றதை கவனி. ஒரு ஆளோட வயசை வச்சு இவர் என்னைய விட சின்னவராச்சே, இவர் எப்படி எனக்கு குருவாக முடியும்னு மயங்காத. வயசுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுக்கோ. குலிசாயுத குஞ்சரவான்னு அடுத்த வார்த்தை. குலிசாயுதம்னா என்ன? இந்திரன் கையில் வச்சிருக்கிற வஜ்ராயுதம். 2000 நுனிக்கு தான் அதுக்கு வைரத்தால் ஆயுதம் இந்த வஜ்ராயுதம். அந்த இந்திரனுக்கு ஒரு ஆனை, ஐராவதம்னு பேர். அது வளர்த்த பொண்ணு தான் தேவசேனை அம்மா. அதான் தெய்வானை. சூரன் அழித்து தேவர்களை எல்லாம் காப்பாற்றுனதால இந்திரன் தன்னோட மகளான தேவ யானையை Murugan உக்கு கண்ணாலம் பண்ணி வச்சார். அதனால குலிசாயுத குஞ்சிரவான்னு பாடுறார். இப்போ இதுக்கும் இந்த பாட்டுக்கும் எந்த சம்பந்தம் என கேட்டான் நாயர். சரியா கேட்ட நாயரை சொல்கிறேன் கேளு. வள்ளி இச்சாசக்தி, தேவானியம்மா கிரியாசக்தின்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல. நாம் எல்லாம் இச்சாசக்திங்க. இந்த அனுபவம் புரியணும்னு ஒரு இச்சைக்காக ஒரு இச்சையில் அலையிறவங்க. ஆனால் அதை நடத்தி கொடுக்க ஒரு கிரியாசக்தி வேணும். எந்த ஒரு ஆசையுமே நடத்துறதுக்கு ஒரு கிரியாசக்தியோட துணை வேணும். நாம் அந்த Murugan வீட்டு வாசலில் போய் ஏதோ ஒரு ஆசையோடு நிற்கிறச்ச அதை நடத்தி கொடுக்குறவன் தான் Murugan. ஏன்னா அவன் இச்சா கிரியான்னு ரெண்டையுமே தன்னோட வச்சு நிற்கிறான். அதுக்காகத்தான் இது வரைக்கும் வள்ளியை பற்றியே சொல்லிக்கிட்டு வந்த அருணகிரியார் இப்போ தேவாலயமாவை இந்த பாட்டில் முத முதலாக கொண்டு வர்றார். இப்போ கடைசி வார்த்தையை கவனி. சிவயோக தயாபரணே. இந்த உலகத்தில் ஆதியானவன் அந்த சிவன் தான். ஆறு என்ன பண்ணாலும் அந்த சிவயோகம் வர்றது தான் ரொம்ப முக்கியம். அது கிடைக்கிறதுக்கு கருணை பண்ணுறவன் தான் தயாபரன் தான் நமக்கு அந்த குமரன். அவனே நமக்கெல்லாம் குருவாக வந்து எத்தையும் ஒழிச்சு மறைக்காமல் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நம்மளை கரையேற்றணும்னு நமக்காக வேண்டிக்கிறாரு அருணகிரியார். அனுபூதினா என்ன? அது வரணும்னா நம்ம எத்தையெல்லாம் விட்டொழிக்கணும், அதுக்காக ஆறுகிட்ட வேண்டணும், ஆறு காலை பிடிக்கணும்னு இது வரைக்கும் சொன்னவர் இந்த பாட்டில் ஆறு குருவாக வரணும், அதுக்கு அந்த குருவுக்கு என்ன தகுதி இருக்கணும்னு சொல்லி காட்டியிருக்கார். ஆகக்கூடி இந்த பாட்டை தான் ஒரு குருன்னு நினச்சி நிற்கிற எல்லா குருவார்களும் ஒரு தவ தன்னை ஒரு சுய விமர்சனம் பண்ணிக்கிறதுன்றதையும் பூடகமாக சொல்லியிருக்காரு அருணகிரியார் என முடித்தான் mayilai Mannaar. ரொம்ப ரெண்டா சொன்னேடா mannaar, தேடுறவனுக்கு மட்டும் இல்லாமல் தேடுறவனுக்கு குருவாக வர்றவருக்கும் என்ன தகுதி இருக்கணும்னு இந்த பாட்டை அருணகிரியார் அழகாக சொல்லியிருக்கார். இப்படி உழைச்சி மறைச்சு கொடுக்குறவாளுக்கு என்ன நடக்கும்னு அப்பர் சுவாமிகள் ஒரு பாட்டில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். இறப்பவர்க்கு ஈய வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார், கரப்பவர் தங்கட்கெல்லாம் சுடு நரகங்கள் வைத்தார். கேட்டவனுக்கெல்லாம் கொடுக்க வச்சாராம், கொடுக்கிறவனுக்கெல்லாம் அப்படி கொடுக்கறதுக்கான அருளை கொடுத்தாராம். அப்படி கொடுத்தாம ஒழிச்சு மறைச்சி வச்சிருக்கவனெல்லாம் கொடுமையான நரகங்களை வச்சாராம் அவங்களுக்காக. ஒன்று ரெண்டு இல்லை, நரகங்கள்னு எண்ணிக்கையே இல்லாமல் சொல்லியிருக்காரு அப்பரடிகள். இதை புரிஞ்சுண்டு நமக்கு தனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோகக்ஷேமத்துக்கு தான் பாகுபாடு இல்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்குறவா தான் குருன்னு இதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காடா என சாம்பு சாஸ்திரிகள் சொன்னதும் ஓம் என்பது போல் கபாலி கோவில் மணி ஓசை ஒலித்தது. நாயரின் ஓம் சரவணபவ தொடர்ந்தது. வேலும் மயிலும் துணை, முருகனருள் முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க, கணபதி எல்லாம் தருவான். மீண்டும் நாளை சந்திக்கலாம்.